Hi friends, நாம் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்முடைய முகத்தை நல்ல பள பளன்னு நல்ல ஷைனிங்காக வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சீரம் தான் பார்க்க போகிறோம்.
பார்லர் போய் நம்ம ப்ளீச்சிங், facial எல்லாம் பண்ணால் கூட நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. கூடவே நமக்கு நிறைய காசும் செலவாயிடும். இது நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நம்முடைய ஸ்கின், முகம் எவ்வளோ டேமேஜ்டாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். நமக்கு முகம் நல்லா பளபளப்பாகணும், நல்லா க்ளோயிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய க்ரீம் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம்.
இது நாம் பெரியவங்கன்னு மட்டும் கிடையாது, சின்ன குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம். இதை நாம் டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நம்முடைய முகம் நல்ல ஷைனிங் ஆகும். கடையில் போய் நம்ம க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணாவே போதுங்க. ஒரே வாரத்தில் நம்முடைய முகம் நல்ல ஷைனிங்காக தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்களே இதை யூஸ் பண்ணிவிட்டு முகம் நல்ல ஷைனிங் ஆகிருக்குது அப்படின்னு கமெண்ட் வந்து சொல்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு. பெண்களுக்குன்னு மட்டும் கிடையாது, ஆண்கள் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நமக்கு நிறைய பிம்பிள்ஸ் வந்து கருப்பு கருப்பாக இருந்தது அப்படின்னா அது கூட போய் முகம் நல்லா ஷைனிங்காக மாறும். இதை நாம் எப்படி பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் கொஞ்சம் பாதாம் பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 பீஸ் பாதாம் பருப்பு தேவைப்படும். இதை இந்த மாதிரி நார்மல் தண்ணி, நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற தண்ணி யூஸ் பண்ணி ஊற வைக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சோம் அப்படின்னா காலையில் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். நல்லா ஊறினதுக்கப்புறமா இதில் இருக்கிற தோலை இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு கையிலேயே வந்துடும். அதே மாதிரி பாதாம் பருப்பு நல்லா ஊறி இருக்கணும். நல்லா ஊறின பாதாம் பருப்பு யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போது இந்த பாதாம் பருப்பில் இருக்கிற தோல் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் இந்த பாதாம் பருப்பை போட்டுக்கலாம். கூடவே நம்ம ஊற்ற வேண்டியது 1/4 டம்ளர் அளவுக்கு பசும்பால். நம்ம காய்ச்சாத பால் தான் யூஸ் பண்ணணும். 1/4 டம்ளர் அளவுக்கு எடுத்தாவே போதும். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கும் போது நல்லா மைய அரைஞ்சி வரும் நமக்கு. ஒரு 5-6 தடவை நல்லா போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணும்போது தான் இந்த மாதிரி நல்லா மைய அரைஞ்சு கிடைக்கும். இதுக்கப்புறமா நம்ம டீ வடிகட்டுற வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது நாம் அரைச்சி வச்சதை அந்த வடிகட்டி மேலே இந்த மாதிரி ஊற்றணும் அப்படின்னா நமக்கு ஃபில்டர் ஆகி கிடைக்கும். மேலேயும் நமக்கு நல்ல சக்கை மாதிரி வரும். இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டோம் அப்படின்னா நல்லா திக்காக கிடைக்கும் நமக்கு. இதை நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. மறுபடியும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கணுங்க. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனு தான் கிடச்சிருக்குது. இதில் நம்ம 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெறும் தண்ணி தான் ஊற்றணும். இப்போ நம்ம இதையும் மறுபடியும் நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். 2 டைம் மட்டும்தான் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தணும். அதுக்கு மேலே மேலே நிறைய தண்ணி எல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற சக்கையை இந்த மாதிரி தனியாக ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கலாம். இது நாம் எதுக்கு எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நம்ம தூரவே போடக்கூடாது, அப்படியே வச்சுக்கணுங்க.
இப்போ நமக்கு தேவைப்படுறது ஆலிவ் ஆயில். நல்ல சுத்தமான ஆலிவ் ஆயில் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. ஆலிவ் ஆயிலை 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். இந்த 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயிலை இதில் ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது விட்டமின் இ டேப்லெட்ஸ். இது எல்லா மருந்து கடைகளிலுமே கிடைக்கும். இந்த விட்டமின் இ டேப்லெட்ஸில் 2 கேப்சியூல் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த 2 கேப்சியூலை லைட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடும்போது உள்ளே இருக்கிற ஆயில் இந்த மாதிரி வரும் நமக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்க, பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விட்டமின் இ டேப்லெட்ஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு 5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறோம் அல்ல பெரியவங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டேப்லெட்ஸ் நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பவுலில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவுக்கு பதிலாக கடலை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. இப்போ நம்ம தனியாக செஞ்சு வச்சோம் இல்லைங்களா பால், அதில் 1 டீஸ்பூனுக்கு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தேவையான அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நாம் பாதாம் பருப்பை அரைச்சிட்டு சக்கையை நான் எடுத்து வைக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சக்கையை எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து அரை டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இது நாம் காலி ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இது காலி ஆனதுக்கு அப்புறமா வெறும் அரிசி மாவும் வச்சு மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இது ஒரு மாதத்துக்கு மேலேயே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டில் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ட்ராப்ஸ் எடுத்தோ அல்லது கையில் கொஞ்சமாக எடுத்தோ இந்த மாதிரி நம்முடைய முகம் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். நம்முடைய முகத்தில் அப்ளை பண்ணும்போது சின்ன ஒரு மசாஜிங் கொடுத்து நம்ம அப்ளை பண்ணணும். இதுவே நம்ம குழந்தைகளுக்கு அப்ளை பண்ணுறோன்னா கூட நைட் டைமில் அல்லது குளித்ததுக்கு அப்புறமா யூஸ் பண்ணணும். இது யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா சோப்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது, தண்ணியிலையும் வாஷ் பண்ணக்கூடாதுங்க. அதனால் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. எந்த ஒரு இடையூறுமே நமக்கு இருக்காது. கண்டிப்பாக ஒரே வாரத்தில் முகம் நல்லா ஷைனிங்காக மாறும். எல்லாருமே உங்ககிட்டே கேட்பாங்க, முகம் எப்படி உங்களுக்கு இவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. அந்த அளவுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் இதை நம்பி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பேஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இதை நம்ம ஃபேஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணலாம். இதை நம்ம டெய்லி போடணும் அவசியம் கிடையாது. வாரத்தில் 2 நாள் இதை யூஸ் பண்ணாவே போதும். இதை நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது முகம் பள பளன்னு மாறுறது மட்டும் கிடையாது, முகத்தில் எந்த பிம்பிள்ஸும் வரவே வராது. நார்மலாக ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க கூட இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களும் இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நமக்கே தெரியும், நம்ம எந்த இடத்துல இதை அப்ளை பண்ணுறோமோ அந்த இடம் நல்லா பிரைட்டாக இருக்கும். இதுவே நீங்கள் கழுத்துக்கு கீழே நீங்கள் அப்ளை பண்ணாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மறுநாள் தூங்கி எழுந்ததுமே பாருங்கள், அந்த இடத்துக்கு கீழே கருப்பாக இருக்கும். நம்ம அப்ளை பண்ணுற இடம் வரைக்குமே நல்லா ஒயிட்டாக நல்லா பிரைட்டாக தெரியும்.
இந்த ஃபேஸ் பேக் போட்டதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். அல்லது நைட் டைமில் போட்டோம் அப்படின்னா சும்மா இந்த மாதிரி தொடச்சிட்டு தூங்கினதுக்கு அப்புறமா காலையில் எழும்பி இந்த மாதிரி கழுவி விட்டுக்கலாங்க.
பார்லர் போய் நம்ம ப்ளீச்சிங், facial எல்லாம் பண்ணால் கூட நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. கூடவே நமக்கு நிறைய காசும் செலவாயிடும். இது நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நம்முடைய ஸ்கின், முகம் எவ்வளோ டேமேஜ்டாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். நமக்கு முகம் நல்லா பளபளப்பாகணும், நல்லா க்ளோயிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய க்ரீம் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அது கூட நமக்கு இந்த அளவுக்கு வேலை செய்யாதுங்க. முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இது எல்லாம் போய் முகமே நல்ல பளிச்சிட ஆரம்பிக்கும் நமக்கு. இதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறது மாதுளம் பழத்தோட தோல் தான். மாதுளம் பழம் அப்படின்னு சொன்னாவே skin brightening and skin whitening தாங்க. கண்டிப்பாக இது வந்து நிறைய பேர் டெய்லி ஜூஸாக கூட குடிப்பாங்க. இதனாலுமே நம்முடைய மேனி நல்லா பளபளன்னு ஆகிடும். இன்றைக்கி நான் மாதுளம் பழத்தோட தோல் தான் எடுத்திருக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி மாதுளம் பழங்கள் இருந்ததுன்னா அதையுமே சேர்த்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தோல் போட்டிருக்கிறேன், அது கூடவே கொஞ்சம் மாதுளம் பழத்தையும் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். மாதுளம் பழத்தில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. நம்முடைய முகம் சீக்கிரமாக ஏஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி முகத்தில் இருக்கிற கருமையெல்லாம் நீங்கி முகத்தை நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவி புரியும். இப்போது இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். முதல்ல தண்ணி எதுவும் விடக்கூடாதுங்க. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்னா சோறு. அதாவது நம்ம வீட்டில் சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். சாப்பாட்டில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால ஏஜ் டிலே ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் முகத்தில் நிறைய சுருக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதை போக வைக்கிறதுக்கும் ரொம்பவே உதவி புரியும். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்க வேண்டியது பால். காய்ச்சாத பால் தான் சேர்த்துக்கணும், காய்ச்சின பால் சேர்க்கக்கூடாதுங்க. பச்சை பால் தான் சேர்த்துக்கணும். நார்மலாகவே பால் அப்படின்னா கிளென்சிங் பண்ணுறதான், அதாவது நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கணும் இந்த பால். இந்த பாலில் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். இதை நல்லா மைய அரைச்சி எடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். நாம் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மாதுளம்பழத்தோட தோலை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு அந்த அளவுக்குலாம் டைம் இருக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற டைமில் எடுத்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாதுளம்பழத்தை நம்ம அடிக்கடி நம்ம வீட்டில் வாங்குவோம் இல்லைங்களா, அதனால் நம்ம இதை ரிப்பீட்டடாக ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேங்க. இந்த பவுலில் நாம் இப்போ அரைச்சோம் இல்லைங்களா, இந்த கலவையை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூனுக்கு நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். உங்கள் முகத்துக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். இதை நாம் நல்லா அரைச்சாலுமே லைட்டாக சின்னதாக ஒரு கொரகொரப்பு தன்மை இதில் இருக்கும். அது வந்து நம்ம ஃபேஸில் நல்லா தேய்க்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். ப்ரூ காஃபியோ அல்லது எந்த காஃபி பவுடர் வேணாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் தேன். இதில் நான் சுத்தமான தேன் சேர்த்துருக்கிறேன். முடிஞ்ச அளவு சுத்தமான தேன் சேர்க்கும்போது சீக்கிரமாகவே நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணும்போது மாற்றி மாற்றி யூஸ் பண்ணணும். இப்போ நான் இதில் காஃபி பவுடரும் தேனும் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி இதை ஒரு நாள் விட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதில் மறுபடியும் கொஞ்சமாக காஃபி தூளும் கொஞ்சமாக லெமன் ஜூஸும் பிழிஞ்சு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு 3 சொட்டுலேருந்து 4 சொட்டுக்கு தான் சேர்க்கணும். நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்க்கும்போது ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா ப்ளீச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்ல நாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுக்கலாம். நம்ம கண்ணுக்கு கீழே நிறைய கருவளையங்கள் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல முதல்ல நல்லா கண்ணில் படாமல் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி நெற்றியில், இந்த உதட்டுக்கு கீழே, மூக்குக்கு கீழே, மூக்கு ஓரங்கள்லாம் நிறைய கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை செஞ்சாவே போதும், சூப்பராக ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டு கிடைக்குங்க. இது யூஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்கின் நல்லா க்ளோ ஆக ஆரம்பிக்கும், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா நீங்களே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி முதல் முறையாக நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு 3 டைம்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது 3 நாள் தொடர்ந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதை வந்து ஒரு 2 வாரம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது அதை அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம மிக்சிங் பண்ணும்போது லெமன் ஜூஸு, காஃபி, தேன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி சேர்த்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கணுங்க. இதை நாம் நம்முடைய முகத்தில் 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இதை கழுவுறதுக்கு சோப்போ ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் பச்சை தண்ணியோ அல்லது ஃப்ரிட்ஜ் வாட்டரோ, அதாவது கூலிங் வாட்டரோ யூஸ் பண்ணிக்கலாம். கூலிங் வாட்டர் யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். கூலிங் வாட்டர் இல்லை அப்படின்னா பச்சை தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடைசி அதை ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணி அதுக்கப்புறமா கழுவணும். அப்படியே வச்சுட்டு கழுவக்கூடாது. நம்ம எந்த இடத்துலலாம் கருமை இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி கழுவி விடும்போது நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதை நம்ம தொடர்ந்து பண்ணும்போது ஸ்கின் நல்லா க்ளோ ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி முகத்தில் மட்டும்னு கிடையாது, நம்முடைய கையில் கூட அதை அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கையில் நல்ல கருப்பாக இருக்குது அப்படின்னா கையில் அப்ளை பண்ணிக்கலாம், அல்லது காலில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கருமை நீங்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி மாதுளம் பழத்தோட தோலே யூஸ் பண்ணும்போது பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். நம்ம கடையில் வாங்கி க்ரீம் எல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இதையே நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நம்ம ஃபேஸே நல்லா பளிச்சிட ஆரம்பிக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.